இன்றைய மன்னா யாத்திராகமம் 14வது அதிகாரம் 25வது வசனம். யாத்திராகமம் 14:25. அவர்களுடைய இரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர், இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணைநின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். கர்த்தர் அவர்களுக்கு துணைநின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள் என்றார்கள். இதை யார் பார்த்தார்கள் என்றால், எகிப்திய இராணுவ வீரர்கள் இதை கண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திய இராணுவம் செங்கடலுக்குள்ளாக துரத்தி கொண்டு சென்றபோது அவர்களால் இஸ்ரவேலரை தொட முடியவில்லை. அப்பொழுது அவர்கள் ஒன்றை அறிந்து கொண்டார்கள், கர்த்தர் அவர்களுக்கு துணைநின்று யுத்தம் பண்ணுகிறார். மற்ற ஜனங்கள் கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வதை பார்ப்பார்கள். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு துணை நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறபடினால் தான் சத்ருவால் உங்களை தொட முடியவில்லை. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறபடினால் தான் எவ்வளோ பிரச்சனைகளூடாய் கடந்து வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலே மூழ்காதபடி அதை மேற்கொண்டு வர கர்த்தர் உதவி செய்கிறார். அவர் உங்களுக்கு துணை நிற்கிற தேவன், உதவி செய்கிற தேவன் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்கிறார். இதை மற்றவர்களும் அறிந்து கொள்வார்கள். உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை நிற்கிறக்காக நன்றி. எங்களுக்காக துணை நின்று யுத்தம் பண்ணுகிறக்காக நன்றி. எங்களுக்கு உதவி செய்கிறக்காக நன்றி. எங்களோடு கூட இருக்கிறக்காக நன்றி. நீரே கர்த்தர் என்பதை எங்கள் மூலமாகவும் எங்கள் வாழ்க்கையிலும் வெளிப்படுத்துகிறக்காக நன்றி. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.